Hello hi viewers, welcome to Ruthra Ram vlogging. So இன்றைக்கி என்ன சமையல் நம்ம பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, வத்த குழம்பு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வத்த குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக வந்து வர கடுகு வெந்தயமும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. அதில் நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயமும் சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வத்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு நம்ம நல்லா வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயமும் பூண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா வணக்கிக்கலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி இந்த வடை இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் வத்தல். இதை நம்ம ஃப்ரை பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து பச்சை சுண்டைக்காய் வத் இதுவாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கிடைக்கலன்றதுனால நான் வந்து இது செப்பரேட்டாக இதை வாங்கியிருக்கேன். இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஆயிலில் வந்து சும்மா இந்த ஃப்ரை பண்ணி பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தக்காளி வணங்குறதுக்கு வந்து லைட்டாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா தக்காளியை வணக்கிக்கலாம். நான் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது ஃப்ரை பண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். நான் கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். ரெண்டு பேருக்கு அளவாக தான் நான் வந்து வத்த குழம்பு வைக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி, சிம்பிளாக வந்து ஒரு டென் மினிட்ஸில் வந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சிடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாமே வந்து நல்லா வணங்கிடுச்சு. ஒரு கால் டீஸ்பூன் வந்து நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இது போட்டுட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள். இது ஒரு நான் மூணு ஸ்பூன் வந்து இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு குழம்பு மிளகாய் தூளே போதும். இதிலே வந்து எல்லாமே வந்து நாங்கள் ஆட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கிறதுனால இந்த ஒரு குழம்பு தூளே போதும். நான் வேறு எந்த மசாலாவும் வந்து இதில் ஆட் பண்ணலை. மஞ்சத்தூள் இந்த குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வந்து கொஞ்சம் இந்த எண்ணெயிலே இந்த மசாலா மிக்சர் ஆனதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி வந்து கரைச்சி ஊற்றிடலாம். நெக்ஸ்ட் வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் இதால் ஒரு பவுலில் வந்து நான் புளி தண்ணி வந்து கரைச்சி ஊற்றிருக்கேன். இதே அளவில் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக இது கொஞ்சம் குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நம்ம சாப்பாட்டில் சுட சாப்பாட்டில் அப்படியே கொஞ்சம் கெட்டியாக அப்படியே வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே புளி தண்ணியெலாம் கரைச்சி ஊற்றி மசாலாலாம் போட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தேங்காய் தான். தேங்காய் வந்து அரைச்சி இதில் ஊற்ற போகிறோம். மிக்சி ஜாரில் தேங்காய் எடுத்து போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து அரைச்சிட்டேன். இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்புல ஆட் பண்ணிடலாம். குழம்பு வந்து கொஞ்சம் கொதிக்குது, சிம்மில் வச்சுட்டு இப்போ தேங்காவை நம்ம ஆட் பண்ணிடலாம். அதில் பார்த்திங்கன்னா தேங்காய் ஆட் பண்ணியாச்சு. நல்லா சுண்டி வர அளவுக்கு போட்டு மூடி வச்சிடலாம். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வத்தலை ஆட் பண்ணிக்கலாம் மேலே. இப்போ மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா வந்து கெட்டியாயிடுச்சு கொஞ்சம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த வத்தலை அது மேலே போட்டுடலாம். இது போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்படியே விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அப்படியே அந்த எண்ணெய் வந்து சைட்லலாம் மிதந்து வரும். இது போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மிலே தான் வச்சுருக்கணும், லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுட சாப்பாட்டில் இந்த குழம்பு கொஞ்சம் ஊற்றி நெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான குழம்பு கூட. இந்த இதில் இருக்கிற இந்த சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயிற்றில் இருக்கிற பூச்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாவும். ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு ரெசிபி இது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனே உடனே உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ்லாம் அப்டேட் வரணும் அப்படின்னா ஆளுன்ற அந்த இது வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபுல்லாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே thanks.